நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மரத்தடியில் தூங்கிய போதை ஆசாமி, தட்டி எழுப்பிய காக்கிகள், சப்-கலெக்டர் ஆபீஸில் அட்ராசிட்டி. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி நகர் பகுதியின் மையத்தில் அமைந்துள்ளது பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகம். இங்கு நாள்தோறும் 100க்கும் மேற்பட்டோர் அலுவலக பணிகளுக்கு வந்து செல்வர். இந்த நிலையில் கடந்த ஜூலை 4ஆம் தேதி பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் எப்போதும் போல அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் பணியில் இருந்துள்ளனர். அப்போது மாலை நேரத்தில் சார் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் லுங்கி அணிந்த வாலிபர் ஒருவர் படுத்து கிடந்துள்ளார். நீண்ட நேரமாகியும் அவர் எழுந்திருக்காமல் படுத்தே கிடந்ததால் சந்தேகமடைந்த அலுவலக ஊழியர்கள் அவரை தண்ணீர் கொடுத்து எழுப்ப முயற்சி செய்துள்ளனர். ஆனால் அவர் கடைசி வரை எழுந்திருக்கவே இல்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் போலீசாருக்கு வாலிபர் மயங்கி கிடந்தது குறித்து தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வாலிபரை எழுப்ப முயற்சி செய்தனர். ஆனால் அப்போதும் அவர் எழுந்திருக்கவில்லை. மேலும் அவர் தலைக்கேறிய மது போதையில் இருப்பதை உறுதி செய்த போலீசார் அவரை மீண்டும் எழுப்ப முயற்சி செய்தனர். ஒரு வழியாக எழுந்த அந்த நபர், என்னை எழுப்பாதீர்கள், எனக்கு தூக்கம் வருகிறது, தயவு செய்து தொந்தரவு செய்யாதீர்கள் என மது போதையில் கூறிவிட்டு மீண்டும் தூங்கியுள்ளார். இருப்பினும் காவலர் ஒருவர் மதுபோதையில் தூங்கிய வாலிபரின் கையை பிடித்து எழுப்பி நிற்க வைத்தார். தொடர்ந்து விசாரணை நடத்த காவல் நிலையத்திற்கு அழைத்தார். ஆனால் போதையில் இருந்த வாலிபர், எனது செல்போனை காணோம், அதில் தான் காசு இருந்தது என கூறி அங்கிருந்து நகர மறுத்தார். உடனே போலீசார், சரி எங்களுடன் வா, தேடுவோம், கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் என்று கூற, அதற்கு போதையில் இருந்த வாலிபர் மீண்டும் செல்போன் காணவில்லை என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து அங்கு வந்த உயர் போலீஸ் அதிகாரியை பார்த்த அந்த போதை வாலிபர் பயத்தில் அங்கிருந்து சார் ஆட்சியர் அலுவலகத்தின் வளாகத்திலிருந்து வெளியே வந்தார். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்திய போலீசார் பின்னர் அவரை அனுப்பி வைத்தனர். இதனால் சில மணி நேரம் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே போதை ஆசாமி போலீசாரிடம் வாக்குவாதம் செய்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
இந்தா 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 டேய் இந்தா வாடா தம்பி. எல்லாம் பூரா ஆஃபீஸில் வர நீயே மாட்டிக்க தேவை.
செல்லு தான் காசு.
சரி சரி, மேட்ருக்கு சொல்லிடலாம், மேட்ருக்கு சொல்லிடலாம்.
மேடத்துக்கு நான் சொல்கிறேன்.
கலெக்டர் மேடம் வருவாங்களா? பிடிக்கலாம்டா.
செல்லு தான் என் காசே எல்லாமே ஜிபேல தான் யூஸ் பண்ணேன். செல்லே வந்து எல்லா காசும் வந்து ஜிபேல தான் யூஸ் பண்ணேன்.
சரி வா, தேடுவோம் வா.
அட சும்மா இருண்ணா, நான் அடிச்சாலும் அடிச்சுங்க, சும்மா இருங்க.
வாடா, நானும் வரேன்டா. உன்னை எதுக்குடா வாடா.
அடிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் வரல, வா.
சும்மா செல்லே காணோன்றான் அவன்.
டேய்,
செல்லு.
படுத்துட்டு.
வா எங்க வர்ற நீ?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.